உக்ரைனுக்கு உதவ நேட்டோ கூட்டமைப்பைச் சேர்ந்த ஐந்து லட்சம் இராணுவ வீரர்கள்
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தயார் நிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலகின் மிகப்பெரிய இராணுவ கூட்டமைப்பான நேட்டோ பெல்ஜியத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டமைப்பில் தற்போது முப்பத்தி இரண்டு நாடுகள் உள்ளன. இதன் கடைசி உறுப்பு நாடாக ஸ்வீடன் கடந்த மார்ச் மாதம் இணைந்து கொண்டது. இந்த கூட்டமைப்பில் இணைய உக்ரைனும் பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகிறது. ஆனால் சில உறுப்பு நாடுகளின் எதிர்ப்பால் உக்ரைனால் இன்னும் இணைய முடியவில்லை. இதற்கிடையே உக்ரைனின் இந்த முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா அதன் மீது போர் தொடுத்துள்ளது. எனவே உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்றன. அவற்றின் மூலம் உக்ரைனும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் நேட்டோ கூட்டமைப்பைச் சேர்ந்த ஐந்து லட்சம் இராணுவ வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர். எனவே ரஷ்யாவை தனிமைப்படுத்தவும் உக்ரைனுக்கு வழங்கப்படும் இராணுவ உதவிகளை மேலும் அதிகரிக்கவும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாக நேட்டோ செய்தி தொடர்பாளர் பரா தக்லலாவ் கூறினார். சீனாவின் பதினைந்து விமானங்கள் எல்லையை தாண்டி தாய்வானுக்குள் நுழைந்ததாக கூறப்படுகிறது. சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த தாய்வான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் தனி நாடாக பிரிந்தது. ஆனால் அதனை மீண்டும் தன்னுடன் இணைத்துக் கொள்ள சீனா முயற்சித்து வருகிறது. அதன்படி தாய்வான் எல்லையில் போர்க்கப்பல் மற்றும் விமானங்களை அனுப்பி அவ்வப்போது சீனா பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் சீனா தங்களை தாக்கினால் திருப்பி தாக்குதல் நடத்த தயாராக இருப்பதாக தாய்வானும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் தாய்வானின் எல்லையில் சீனாவுக்கு சொந்தமான எட்டு போர் கப்பல்கள் மற்றும் இருபத்தி இரண்டு விமானங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதில் பதினைந்து விமானங்கள் எல்லையை தாண்டி தாய்வானுக்குள் நுழைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடல் மற்றும் வான் எல்லை பகுதியை உன்னித்து கவனித்து வருவதாக தாய்வான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குரேசியா நாட்டின் தார்வார் நகரில் முதியோர்களுக்கான தனியார் இல்லம் ஒன்றில் மர்ம நபரால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் சம்பவ இடத்திலேயே ஐந்து பேர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.